என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல்கள் கண்டிசிட்டியை பற்றியும், ஆன்மீக ரீதியாக எந்த விஷயத்தை நாம் செய்யலாம், எந்தெந்த மாதிரி விஷயத்தை நாம் தவிர்க்க வேண்டும் என்ற விஷயங்களையும் நாம் பார்க்கலாம். இந்த கண்டிஷ்டி என்பது சாதாரணமாகப்பட்டதல்ல. கண்டிஷ்டி ஒருவருக்கு வந்துவிட்டால் அந்த ஒரு விஷயமே இல்லாமல் போய்விடும். ரொம்ப ஆபத்தானது இந்த கண்டிஷ்டி. கண்டிஷ்டி வந்துருச்சு நமக்கு எப்படி தெரிகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் எரிச்சல் வரும், கால் எரிச்சல் வரும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல சேலை கட்டிட்டு போனீங்கன்னா கூட அந்த சேலையை ஒன்றும் அடுத்த தடவை அந்த சேலையை கட்ட முடியாது. குழந்தை இருந்துச்சுன்னா குழந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். பெரியவங்களுக்கு சமைக்கும்போது அந்த சாப்பாடு கூட ஒரு நல்லபடியாக சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு இந்த கண்டிஷ்டி ஆகப்பட்டது இருக்கும். அப்போ இந்த கண்டிஷ்டி என்பது மிக ஒரு கொடூரமான ஒரு செயல். இந்த கண்டிஷ்டியை நிவர்த்தி பண்ணுறதுக்காக சில பேர் தொழிற்சாலை நிறுவனங்களில் தேங்காயில் சூடத்தை வச்சு உடைப்பாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. இது ஒரு தவறான ஒரு விஷயம். இதை நீங்கள் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு சில உங்களுடைய பெயர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்திற்கு ஏற்ப சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த 2 நாட்களுக்குள்ளே சில விஷயங்கள் செய்யணும். அது இந்த 6 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு கொண்டு போயிடும். இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்குள்ளே அது திங்கக்கிழமையை எடுத்துக்கும். இப்படி சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக நான் ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கண்டிஷ்டியாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிரும். இப்போ நல்லா ஓடிட்டுருக்கும், நல்லா அந்த நிறுவனம் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கும். திடீர்னு டவுன் ஆகும், வருமானங்கள் குறையும். அப்போ என்னன்னே தெரியாது, தலையை பிச்சுக்கு. நல்லா தாண்டா போன வாரம் போயிட்டுருக்கு, நல்லா தான் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு, இந்த வாரம் அந்த வருமானங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். அப்போ இந்த மாதிரி டயத்துலலாம் கண்டிப்பாக வந்து அந்த கண்டிஷ்டி வந்து பட்டிருக்கும். நமக்கு தேவையில்லாத நபர்கள் வந்து யாராவது உள்ளே வந்திருப்பாங்க, அது நமக்கே தெரியாது. அடுத்து அந்த ஆடி மாதம் வருது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து 2ஆ அறுத்து வாசப்படியில் இரு நிலவுகளுக்கு பக்கத்தில் வைப்பாங்க. ஒன்று மஞ்சளும் ஒன்று குங்குமத்தையும் தடவி வைப்பாங்க. இது ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ராஜகனி, கனியிலேயே இது வந்து ராஜகனி. அதில் வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது, பரிகாரங்களுக்கு பயன்படுத்துறது வந்து வேறு மாதிரி இருக்கணுமே தவிர, இப்போ உதாரணத்திற்கு இப்போ உங்களுக்கு ஒரு ஏழரை சனி நடக்குதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் இந்த குங்குமத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா பிரச்சனைகள் தீராது, பிரச்சனைகள் அதிகமாகும். ரெண்டாவது, விளக்கெண்ணெய் தீபம் தான் மட்டும்தான் போடணும், மற்ற தீபத்தை போடக்கூடாது. இந்த விளக்கெண்ணெய் தீபம் ஏன் போடணுங்கிறத அந்த கதையை அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன்.
சொல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்ற ஒரு பழமொழி இருக்குது. இந்த கண் திருஷ்டி என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்க முடியாது. அப்படியும் உங்களுக்கு வார வாரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துச்சு, ஏதாவது ஒரு நிம்மதி போயிருச்சு அப்படின்னா நீங்கள் கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்கான வழிகள் என்னமோ அதை நீங்கள் பாருங்கள். பஞ்சபக்ஷியில் கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்கான மூலிகைகளும் சில பூஜை முறைகளும் நிறைய இருக்குது. அதை பயன்படுத்துங்க. இதெல்லாம் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு விஷயம் அந்த கண் திருஷ்டி கழிக்கிறது. இந்த மாதிரி இந்த பஞ்சபக்ஷி மூலிமா கண் திருஷ்டி பரிகாரங்களை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண் எரிச்சல் இருந்து, உடல் வலியிலிருந்து, உடல் சோர்விலிருந்து கண்டிப்பாக நிவர்த்தி அடைய முடியும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.